அதிகாரிகளுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
வணக்கம், என் பேர் ராஜ்குமார். நான் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி கல்லாலங்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட கலிபுல்லா நகரில் காலனியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மக்கள் குடியிருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்து ஒரு கயிறு தொழில் தயார் பண்ணுற ஒரு தொழிற்சாலை நடத்திட்டு இருக்காங்க. இது மேரி கயிறு ஒர்க்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
தொழிற்சாலையின் பெயர்?
அவர் பேர் ரீகன். வாத்தியார் ஒருத்தர், ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னராக பண்ணிகிட்ருக்காங்க.
அரசு வாத்தியாரா?
அரசு ஸ்கூலில் ஆலங்குடி ஹைஸ்கூலில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆசிரியர் தான் அதோடைய ஓனரு. அவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பாக அந்த தொழில் நடத்திகிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு பெரிய இருமல், தும்மல் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப இதாகி பரவலாக தூசிகள், வீடுகள், பூம்பு பார்த்திங்கன்னா அடிக்கடி பாம்புகள் இந்த மாதிரி இது விஷ பாம்புகள்லாம் இங்கே வருது. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கெல்லாம் அடிக்கடி இருமல் தும்மல்னு முடியாமல் ரொம்ப சிரமப்படுறோம். பக்கத்தில் குழந்தைகள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட சுற்றி மக்கள் வாழக்கூடிய ஒரு இடம். அதனால் இதை வந்து தயவு செய்து இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு மாற்றி தர்றதுக்கு நான் மாவட்ட நிர்வாகத்துக்கு கோரிக்கை வைக்கிறேன். ரோட்டில் ஃபுல்லாக அந்த மஞ்சு இதுகளை பழைய மஞ்சு வேஸ்ட்டு மஞ்சளில் கொட்டி வச்சுருக்கிறதுனால வந்து எல்லா கிராமத்தில் பார்த்திங்கன்னா எல்லா சாலைகளும் போட்டாச்சு. இந்த ஒரு பகுதி இந்த சாலை மட்டும் போடாமல் வச்சுருக்காங்க. அவங்க வந்து இதை அள்ளட்டும், இதை அப்புறப்படுத்திட்டு நாங்கள் வந்து போட்டு தர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால்
யார் சொல்கிறது?
இதில் பஞ்சாயத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க. அந்த ரோடை வந்து இதெல்லாம் அள்ளி சுத்தம் பண்ணட்டும்ட்டு இந்த ஊர் ஒன்றை தவிர பாக்கி எல்லாம் போட்டாச்சு. இது மட்டும் போடாமல் இருக்குது. தயவு செய்து அள்ளிட்டு இந்த ரோடையும் எங்களுக்கு வந்து சீரமைச்சு தரணும். குழந்தைகள் பிள்ளைங்க எல்லாருமே இந்த ரோட்டை தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
பூச்சி விட்டையெல்லாம் வருது.
பூச்சிப்பட்டைகள், விஷப்பாம்புகள் தான் நிறைய. நைட்டு கூட அந்த ஒரு விஷப்பாம்பு ஒன்று ஐயா அடிச்சிருக்காரு.
எப்போ அடிச்சிங்க?
நேற்று அடித்தேன்.
என்ன பாம்பு?
நல்ல பாம்பு.
உண்மை தானே?
அவங்க அந்த ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க சொல்லித்தான் ஓடி போய் அடித்தேன்.
உண்மையே.
உண்மை. இந்த
ம்.
அந்த மாதிரி அடிக்கடி விஷப்பாம்புகள், விஷஜந்துக்கள் நிறையா வருது.
புதைச்ச இடத்தையும் காட்டுறேன்.
நிறைய அட்டுவாக்காளி அது இது பயங்கரமான விஷமான பொருள்கள்லாம் அந்த மஞ்சுக்குள்ளே இருக்குது.
அம்மா, நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களா?
வருது.
ம்.
வீட்டுக்கு டெய்லி அவ்வளோ குப்பை வருது. மழை பெஞ்சால் அந்த டஸ்ட்டு பூரா, அந்த மஞ்சளில் உள்ள டஸ்ட்டு பூரா வீட்டுக்குள்ளே வந்துடுது.
சூறாவளி காற்று அடிச்சுன்னா இப்போ கிளம்பிடுது அப்படியே.
ஃபேன் போட்டாலே சாப்பாட்டில் கூட வந்து விழுகுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு.
ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரியில் போயிட்டு பார்க்கும்போது டாக்டர் சொல்கிறாங்க, அந்த தண்ணியில் வந்து விஷம் கலக்கிற மாதிரி இருக்குது, தூசிகள் இதுக்கெல்லாம் கலந்துருக்கு, இந்த மாதிரி தண்ணியை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு புற்றுநோய் வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்களே பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் ஒரே இதாக சிரமமாக இருக்குது. இதை வந்து உடனே எங்களுக்கு இதுக்கு யார் அனுமதி கொடுத்தது, எங்கே அனுமதி வாங்கினாங்க அப்படின்னு தெரியல. இதை வந்து எங்களுக்கு இந்த அனுமதி வாங்கியிருக்காங்க, லைசன்ஸ் வாங்கியிருக்காங்களா என்ன ஏதுங்கிறத வந்து நீங்கள் தான் இது பண்ணி எங்களுக்கு இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு இதை மாற்ற சொல்லி இதை பண்ணி தரணும்மா. கலெக்டர் அம்மா உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
இந்த பார்த்தீங்கன்னாக்கா 2 பிளாட்டு வந்து ஒரு எட்விட் சார் வந்து ஹைஸ்கூலில் வந்து பணிபுரியக்கூடிய சாருடைய பிளாட்டு தான் இது. அவங்க உறவுக்காரருக்கு தான் அந்த இடத்த வந்து அவர் கொடுத்து 2 பேரும் பார்ட்னர் தான் பண்ணுறதா சொல்கிறாங்க. அவங்களுடைய 2 பிளாட்லேயும் ஃபுல்லாகவே அந்த கயிறு ஃபேக்ட்ரி அமைச்சிட்டாங்க. அணைச்சிட்டு ரோடுகளை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. 22 அடி ரோடு, 1.5 அடி கூட இல்லை. நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் மாட்டுறாங்க, ஒன்றும் பண்ண மாட்டுறாங்க, ஒரு ஆதிக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எங்களுக்கு
இல்லை, உயரதிகாரிக்கு நீங்கள் கவனத்துக்கு கொண்டு போனீங்களா?
நாங்கள் வந்து ஊராட்சி மன்றம் இந்த மாதிரி சாதாரண நம்ம இதுகளுக்கு சொல்லும்போது இவங்க யாருமே கண்டுக்கலை. அவங்க ஏதோ ஒன்று ஒரு விஷயத்துக்காக வந்து இதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்கிறது தெரியுது. அவங்க யாருமே இதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
வேறு என்ன அடிப்படை பிரச்சனை என்னென்ன இருக்குது இந்த பகுதியில்?
இந்த அடிப்படை பிரச்சனை நிறைய இருக்குது. அதில் வந்து குறிப்பாக இதுதான் எங்களுக்கு இப்போதைக்கு பெரிய உயிர் பிரச்சனையாக இருக்கிறதுனால எங்களுக்கு இதை மட்டும் வந்து எங்களுக்கு இப்போதைக்கு பண்ணி கொடுத்தா போதும்.